இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வார். இந்த வருடம் மகர ராசி வரை வரமாட்டார். கும்ப ராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துவிட்டு, அதாவது நவாம்ச கட்டத்தில் ரிஷப ராசியிலிருந்து மேசம் மீனராசி வரை வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை கன்னி ராசிக்கு 5வது வீட்டிற்கும் 6வது வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. இப்போ கடந்த 2 வருடமாக கன்னி ராசிக்கு 6வது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே 3, 6, 11ஆம் வீடுகளில் செவ்வாய், சனி, சூரியன், ராகு, கேது வரும்போது பெருஞ்செல்வமும் அசையா சொத்து யோகமும் ஏற்படுத்தி தருவார்கள். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் பழமொழி உண்டு. கன்னி ராசி அன்பர்களுக்கு 6வது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அவர் வக்கரகதியில் ஒரு 140 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்யும்போது குரோதி வருடம் பிற்பாதி, அதாவது பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை கன்னிராசிக்கு சத்ருஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதன் பிறகு நேர் 7ஆம் வீட்டிற்கு கண்டகச்சனியாக வரப்போகிறார். இந்த 140 நாட்கள் கன்னிராசி அன்பர்கள் எதிர்பாராத பணம் சம்பாதிக்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், நல்ல வீடு கட்டலாம், அல்லது வீட்டு மனை வாங்கலாம், விவசாய நிலம் கூட வாங்கலாம். சக தொழிலாளர்களிடம் நண்பர்களிடம் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். வேலை தொழில் செய்யக்கூடிய இடங்களில் போட்டி பொறாமைகள் நீங்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் உண்டு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி அன்பர்கள் புதிய தொழில் தொடங்கலாம். 5ஆம் வீட்டின் அதிபதி 6வது வீட்டிலே வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மகன், மகள், பிள்ளைகள் படிப்பு விஷயமா, வேலை விஷயமா அல்லது தொழில் விஷயமா உங்களை விட்டு பிரிந்து வேறிடத்தில் தங்கி அவர்கள் பிரியக்கூடிய நிலை கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படும். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்காக திருமணச் செலவோ படிப்பு செலவோ சுப விரயச் செலவுகள் கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் ஏற்படும். அதாவது ஆனி மாதம் 15 முதல் ஐப்பசி மாதம் 29 வரை சத்ரு பகை கடன் நோய் தீரும். ஏன்னா சத்ருஸ்தானத்திலே சத்ருஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தில் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சத்ரு பகை கடன் நோய் தீரும். உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும் இந்த 140 நாட்களில் அந்த கடனை அடைத்து விடுவீர்கள். நோய் நொடி தொந்தரவுகள் மருத்துவ செலவுகள் இருக்குதுன்னா அந்த நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். நிலபுல சொத்துக்கள் வழியில் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த 140 நாட்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு முழுமையாக தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிதாக நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது கோச்சாரத்தில் 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது சனி பகவான் தன்னுடைய பேரப்பிள்ளையும் தன்னுடைய தாத்தா சம்பாதித்த சொத்து என்று சொல்கிறதென்றால் அது சனி பகவான் கொடுக்கக்கூடிய அசையா சொத்து. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படின்னு ஜோதிட பழமொழி. அதை முழுமையாக நிறைவேற்றக்கூடியவர். கோச்சாரத்திலே ராசிக்கு 6ஆம் வீட்டிலே வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு அசையா சொத்து யோகம் ஏற்படும். நல்ல வேலை, நல்ல தொழில், பதவி உயர்வு, ப்ரமோஷன் கன்னிராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். 9 நவகிரகங்களில் சனி பகவான் நீதிக்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன். சனி பகவான் தான் ஆயுள்காரகன். சனி பகவான் ஒரு மனிதனுக்கு என்ன கொடுப்பார் என்றால் நீண்ட ஆயுள், கடனை கொடுப்பார், வறுமையை கொடுப்பார், தரித்திரத்தை கொடுப்பார், சங்கடங்களை பல கொடுத்தாலும் சனி பகவான் அவர் பேரப்பிள்ளையும் அனுபவிக்கக்கூடிய வழியில் அசையா சொத்துக்களை கொடுக்கக்கூடியவர். ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் கடுமையாக இருக்கும். முன் ஜென்ம கர்மாவால் சனி பகவான் கண்ணாவெளி பிதுங்கும் அளவிற்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடியவர். ஒரு மனிதன் கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி பகவான் அவருடைய நீதியிலிருந்து தவற மாட்டார்.
முன் ஜென்மத்தில் நல்லது செய்து இந்த ஜென்மத்தில் பிறப்பெடுத்தவர்களை சனி பகவான் ஒருபோதும் கெடுதல் செய்ய மாட்டார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரமடையாமல் செவ்வாய் ராகு பாவிகளுடன் கூட்டு சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் எல்லா வழியிலும் அந்த ஜாதகனுக்கு நன்மை கிடைக்கும். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து வக்கரமோ அஸ்தங்கமோ நேசமோ பாவிகளுடன் சேர்ந்து கெட்டுவிட்டார் என்றால் அந்த ஜாதகனுக்கு நல்ல வேலை நல்ல தொழில் அமையாது. உடன் பிறந்தவர்களிடம் பகை போட்டி விரோதங்கள் ஏற்படும். அதே மாதிரி சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடம் பகை விரோதம் ஏற்படும். சொந்த பந்த உறவுகளிடம் நல்லுறவு ஏற்படாது. சுய ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டுவிட்டார் என்றால் நல்ல வேலை இருக்காது, நல்ல வருமானம் இருக்காது. தரித்திரம் பீடை அந்த ஜாதகனை விட்டு அகலாது. கன்னி ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து ஆனி 15 முதல் ஐப்பசி மாதம் 29 வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. கன்னி ராசி அன்பர்களுக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா முழுமையாக தீரும். அசிங்கம் அகுமானம் கெட்ட பெயர் கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கும். இனிமேட்டு வந்து பண வரத்து உண்டு. பொருளாதாரம் கன்னிராசி அன்பர்களுக்கு உயரும். சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விரயத்தின் மேல் விழுகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு விரயங்கள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிக்கும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழிலுக்கு தேடிக்கொண்டிருப்பவர்கள் ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு கன்னிராசி அன்பர்கள் முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலைவாய்ப்பு உண்டு. சனி பகவானுடைய 10ஆம் பார்வை கன்னிராசிக்கு மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள் வழி நன்மை உண்டு. தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் கன்னிராசி அன்பர்கள் முயற்சி செய்யலாம். தைரியமாக முயற்சி செய்யும்போது உங்களுக்கு உடனுக்குடன் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு கலத்தர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். வீடு மனை நிலம் சொத்து பத்து யோகம் உண்டு. கன்னிராசி அன்பர்கள் ஆனி மாதம் 15 முதல் ஐப்பசி மாதம் 29 வரை உங்கள் வாழ்நாளில் ஒவ்வொரு நாட்களையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கன்னி ராசி அன்பர்களுக்கு குரு பலன் உண்டு. இந்த வைகாசி மாதம் 20 முதல் குரு பகவான் வந்து கிழக்கே உதயமாகி மிக சிறப்பாக குரு பகவான் உங்கள் ராசியை பாரி செய்ய போகிறார். குரு பார்க்க கோடி நன்மை கன்னிராசி அன்பர்கள் அனுபவிக்கலாம். வைகாசி மாதம் 20 முதல் திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பாருங்க, வரன் உடனடியாக செட் ஆகும். வேலை இல்லாதவர்கள் வேலை தேடுங்க, கொஞ்சம் முயற்சி செய்யுங்க, நல்ல வேலை கிடைக்கும். பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய நகை ஆபரணம், சொந்த வீடு, சொந்த வண்டி வாகனம், இப்படி வந்து கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய சுய முயற்சியால் நீங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் குரு பலன் மிக சிறப்பாக இருக்கிறது. கன்னிராசி அன்பர்கள் தொட்டது துலங்கும். நீங்கள் வந்து எதை தொட்டாலும், எந்த வேலை செய்தாலும், என்ன தொழில் செய்தாலும் உங்களுக்கு அது தோல்வி அடையாமல் நல்ல லாபங்களை வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம். ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவும் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவும் உங்களுக்கு மன அழுத்தத்தையும் டென்ஷனையும் கோபதாபங்களையும் ஏற்படுத்துவார். குடும்ப நபர்களை தவிர மூன்றாம் தரப்பட்ட நபர்களை நம்பாதீர்கள். மூன்றாம் தரப்பட்ட நபர்கள் வழியில் உங்களுக்கு ஏமாற்றங்களும் பயம் பதற்றங்களும் தோல்விகளும் வருவதற்கான வாய்ப்புண்டு. குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை கன்னிராசி நண்பர்கள் நம்பாமல் இருப்பது நல்லது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.